தோற்று போன திமுக ஆட்சிக்கு வீட்டுக்கு வழி அனுப்ப மக்கள் தயாராகி விட்டார்கள். இந்த உதவாக்கரை ஸ்டாலின் திமுக அரசு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். டெல்லிக்கு தலைமை மாண்புமிகு மோடிஜி அவர்கள், தமிழ்நாட்டுக்கு தலைமை மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில மகத்தான மகத்தான மாபெரும் வெற்றி கூட்டணி. இந்த 4 ஆண்டு கால ஆட்சி ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் ஸ்டாலின் நிர்வாக திறமையற்ற ஒரு பொம்மை முதலமைச்சர். எழுதி கொடுப்பதை நடுக்கமில்லாமல் வாசிப்பதே அவருக்கு மிகப்பெரிய சவால். இதில் ஆட்சி சக்கரத்தை சுழற்றுவதிலே, திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பதிலே, பயன்களை கடைக்கோடி மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதிலே 100% தோற்றுவிட்டது ஸ்டாலின் திமுக ஆட்சி. இதுதான் மக்கள் தீர்ப்பு. தோற்றுப்போன ஆட்சிக்கு மக்கள் விருது வழங்க மாட்டார்கள். தோற்றுப்போன ஸ்டாலின் திமுக ஆட்சிக்கு மக்கள் வெற்றி கோப்பையை வழங்க மாட்டார்கள். இதுதான் வரலாறு. தோற்றுப்போன திமுக ஆட்சிக்கு வீட்டுக்கு வழி அனுப்ப மக்கள் தயாராகி விட்டார்கள். 4 ஆண்டு காலம் ஒரு சாமானியராக இருந்து, ஒரு எளியவராக இருந்து, ஒரு கரடியின் வடிவமாக இருந்து, ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் தனதாக்கி கொண்டு புன் சிரிப்போடு புன்னகை மன்னனாக 11 மருத்துவக் கல்லூரி கொண்ட மகத்தான சாதனை. அந்த அதிமுக சாதனையின் வெற்றி முகமாக இருக்கிற திருமுகம்தான் தெய்வ திருமுகம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்பது இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய தீர்ப்பு. இதை உளவுத்துறையிலே அறிக்கையாக படித்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு உதறல் ஏற்பட்டு வசைபாடுவதே தன்னுடைய கடமையாக கொண்டிருப்பதை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக காலம் கனிந்து வந்திருக்கிறது. இந்த உதவாக்கரை ஸ்டாலின் திமுக அரசு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். ஊருக்காக உழைக்கிற உத்தமர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை நாம் முதலமைச்சர் அதிகாரத்தை அமர்த்தி அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவர் ஆட்சி மலரச் செய்ய வேண்டும். மத்திய தலைமை தெளிவாக மக்களுக்கு அறிவித்திருக்கிறது. மத்திய தலைமை, தேசிய கட்சியின் மத்திய தலைமை தெளிவாக அறிவித்திருக்கிறது. என்ன அறிவித்திருக்கிறது? டெல்லிக்கு தலைமை மாண்புமிகு மோடிஜி அவர்கள், தமிழ்நாட்டுக்கு தலைமை மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில மகத்தான மகத்தான மாபெரும் வெற்றி கூட்டணி, வலிமையான கூட்டணி, வெற்றி கூட்டணி, வலிமையான கூட்டணி. இதுல இதில் யாருக்கும் எந்த சந்தேகம் இல்லை, மக்களுக்கும் சந்தேகம் இல்லை, எங்களுக்கும் சந்தேகம் இல்லை, எல்லோருக்கும் சந்தேகம் இல்லை. ஆகவே இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொண்டு இருப்பதை காட்டிக்கொள்ள கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையிலே கருத்து சொல்வதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி தலைமையிலே தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலரும். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே தான் மகத்தான கூட்டணி, வெற்றி கூட்டணி, வலிமையான கூட்டணி, மெகா கூட்டணி. இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு. இதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்பார்ப்பு.